வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் புரதம், நார்சத்து, விட்டமின்கள், குறிப்பாக விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் தாதுக்களான மெக்னீசியம், பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு உணவாக வெண்டைக்காய் இருக்குது. ஸோ வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது மூளை வளர்ச்சி கரெக்டான லெவலில் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் மக்களே. அதை விடவும் தாண்டி இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் வெண்டைக்காய் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மூளை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்குச்சு அப்படின்னா அனைத்து செயல்களுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும் போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடும் போது அவர்களுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க சிறப்பாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ எதையுமே வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மூளை சிறப்பாக அந்த நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும். மூளை செல்கள் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். அதனால் அவங்களுடைய மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஞாபக சக்தி கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமான ஞாபக சக்தி பெறுவதற்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வயதாகக்கூடிய பலருக்குமே ஞாபக மறதி ஏற்படுவது இயற்கை தான். ஸோ மூளை செல்களினுடைய வளர்ச்சியை தூண்டுவதற்கும் அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறதுக்கும் வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது ஞாபக சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம இருக்க ஆரம்பிப்போம். ஞாபக மறதி ஓரளவு வந்து முதியவர்களுக்கு வந்து கட்டுப்படுத்தப்படும். ஸோ ஞாபக மறதி வந்து நம்ம ஒரேடியாக வந்து முதியவர்களுக்கு வந்து க்யூர் பண்ண முடியாது. ஏன்னா முதியவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படுவது இயல்பு தான். ஆனால் அந்த அளவுக்கு ஞாபக மறதி அதிகமாக இல்லாமல் கண்ட்ரோலில் வந்து அவங்க இருப்பாங்க. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி வியாதிகள் அதை வந்து தவிர்ப்பதில் பெரும் பங்கு வந்து நமக்கு வெண்டைக்காய்க்கு இருக்குது. ஸோ ஞாபக சக்தி பெறுவதற்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு போதுமான அளவுக்கு குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது வெண்டைக்காயை நீங்கள் சாப்பிடுவதை வழக்கமாக வச்சுக்கணும். ஸோ வெண்டைக்காய் எப்படி உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா, இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டு இருக்குது. அப்படின்னா இதில் கார்போஹைட்ரேட்டுடைய அளவு வந்து கிடையாது, நார் சத்து தான் வளமான அளவில் இருக்குது. ஸோ இந்த நார் சத்து உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம்.
புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நமது உடலில் உருவாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை உடலில் வளர்ச்சி பெற செய்யக்கூடிய ஆற்றல் வந்து வெண்டைக்காய்க்கு இருக்குது. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களும் அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய செல் பரவல் அவங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலும் அவங்களுக்கு தாக்காது. புற்றுநோயிலிருந்து விடுபட்டு விடலாம். புற்றுநோய் செல்களையும் பரவாமல் தடுக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னா சாதாரணமாக அவங்களுக்கு அட்டாக் ஆகி இருக்கக்கூடிய நோய் கூட அவங்களுக்கு வந்து என்ன ஆகாது அப்படின்னா சீக்கிரமாக சரியாகாது. புதுசு புதுசாக மறுபடியும் மறுபடியும் நோய்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்மளோட இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டம் அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் நம்ம வலுப்பெற வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதனால தான் நீங்கள் அது உங்களுடைய உணவுகளை வெண்டைக்காய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே உங்களுக்கு வலுப்பெற ஆரம்பிக்கிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெண்டைக்காய் பெரும் பங்கு வகிக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். வயிற்றில் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண் ஏற்படும். செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காய் அதிகம் சாப்பிட்டு வரும்போது அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து நிவாரணம் பெற பெற்றுவிடலாம். ஸோ இதுக்கு காரணம் என்ன? ஃபஸ்ட்டு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணமே நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம போதுமான அளவுக்கு எடுத்துக்கொள்ளாததான். அப்போ நம்ம போதுமான அளவுக்கு ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக வந்து பார்த்தோம்னா நீர் குடிக்கக்கூடாது. மூணு லிட்டருக்கும் அதிகமாக நம்மளுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் வேணுமோ, தாகம் ஏற்படுமோ தண்ணீர் குடிக்கணும். தாகம் நினைச்சா தண்ணீர் குடிக்கிறதை நிறுத்திடணும். இதுதான் அளவு. ஆனால் மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஸோ நீர் சத்தும் நார் சத்தும் பெறணும். வளமான அளவுல நார் சத்தும் வெண்டைக்காயில் இருக்கிறதால அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். அமிலங்களும் உணவுகளுக்கு ஏற்ப அது வந்து செரிமானமாகிறதுக்கு சுரக்க ஆரம்பிப்போம். அதனால் வயிற்றில் வந்து உங்களுக்கு புண்களும் ஏற்படாது, அந்த அல்சர் பிரச்சனையாக இருக்காது. அதுக்கு நீங்கள் காலை உணவை தவறாமல் சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ வெண்டைக்காய் எடுத்துக்கொண்டு இந்த அளவுக்கு நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.